ஐயப்பா.
இங்க பாருங்க.
இருங்க. என்ன சொல்றது, மெசேஜ் படிச்சு படிச்சு கொஞ்சம் தாகமாக இருக்குங்க. தண்ணி மட்டும் குடிச்சிட்டு வந்துருங்க.
நான் மொண்டு தரேன்.
சிஸ்டர், கண்டினியூ பண்ணுங்க.
நான் தண்ணி மொண்டு தரேன். நான் மொண்டு தரேன். எங்க வெங்கட் மூர்த்தி ப்ரோ கூப்பிடுறாரு பாருங்க. வெங்கட் மூர்த்தி ப்ரோ கூப்பிடுறாருங்க உங்களை. வாங்க. ப்ரோ, நான் தப்பா சொல்லவில்லை. டைரக்டர் ஆனா நல்லது. கேட்டேன். அந்த துணியில எடுத்து கிளம்பிடலாமா? இதோ அந்த பச்சை கலர் புடவை அந்த பாருங்க. ஆ,
ட்வின்.
எந்த ட்வின் இது?
ட்வின், ட்வின்.
எந்த ட்வின்?
தூங்காத.
வெங்கட் மூர்த்தி ஒரு கமெண்ட் பண்ணுங்க.
வெங்கட் மூர்த்தி எங்க இருக்கு?
இந்த சரி, வைரமுத்துக்கே வந்துட்டேன்னா வெங்கட் மூர்த்தி ஒரு பாருங்க.
அது வைரமுத்து. ப்ரோ, நான் தப்பா சொல்லலை. டைரக்டர் ஆனா நல்லது. ப்ரொடியூசர் ஆனாலும் நஷ்டம் வரும், அதான் சொன்னேன். ஓகே. அவினாஷ் ப்ரோ, லைவ் இது மெசேஜ் வைரமுத்து. நன்றி, புன்னகையுடன் செல்கிறேன். தம்பதிகளே, நேரலையில் நீங்கள் நவரத்தின முத்துக்களே, நான் இருப்பேன் என்றும் உங்கள் இதயங்களிலே. Thank you. Super. பேசுங்கள் ப்ரோ, பேசுங்கள். ஓகே, நாளை பேசலாம். இதோ எந்தன் தெய்வம்.
நீங்க பேசிட்டே இருந்தா, பேசிட்டே இருந்தா தூக்கம் வரும் மாமா.
குழந்தைங்க
பேசாம உட்காரணும்.
ஓகே. நீயா கொடுங்க. வைரமுத்து. புரிந்து கொண்டேன் வெங்கட்மூர்த்தி. புரிந்து கொண்டேன் நண்பர் வெங்கட்மூர்த்தி. வெங்கட்மூர்த்தி அவர்களே, உங்கள் மனதை நீங்களும் புரிந்து கொள்ளுங்கள். என்னிடம் இல்லாத சினத்தை நம் மென்மையாக கடைபிடிக்கிறோம். பக்குவத்தை. சூப்பர். எல்லாத்துக்குமே கவிதை தான். அப்பா.
கவிதையிலேயே ஆன்சரா எதுக்கு எடுத்தாலும்.
சூப்பர். இல்ல, அதுதான் வந்து என்ன சொல்றது?
சாப்பிட்டீங்களா வைரமுத்து ப்ரோ?
புது முயற்சி அப்படின்றாங்க அது மாதிரி.
சாப்பிட்டீங்களா? என்ன சொல்வீங்க கவிதையில சொல்லுங்க.
அவினாஷ் ப்ரோ, மருந்து அடிக்கும் போது முகத்தில் துணி கட்டி கொள்ளவும். ப்ரோ, துணி கட்டிங்கன்னா வந்து சுவாசிக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
இல்ல மாஸ்க் போட்டிருக்கலாம்.
ஆக்சுவலாக வந்து மாஸ்க்கு தான் தேடிட்டு இருந்தேன், மாஸ்க் வந்து கிடைக்கல. அதனால் வந்து
என்னங்க இங்கே தான் வந்துச்சு கிடைக்கல சொன்னீங்க.
சின்னதாக இருந்துச்சுங்க மாஸ்க்.
அப்படியா?
சரிங்களா? அது மாஸ்க் கிடைக்காத ஒரு பட்சத்தில் தான் வந்து அதை வந்துச்சு. அதே மாதிரி வந்து இது வந்து பேட்டரி ஸ்ப்ரே, பேட்டரி ஸ்ப்ரேன்றதுனால வந்து அந்த அளவுக்கு
சின்ன மிஷின் தான். எஃபெக்ட் இல்ல.
இது நம்மளுக்கு வந்து எஃபெக்ட் கொடுக்காது. பவர் ஸ்ப்ரேனாக்கா ரொம்ப ஸ்பீடில் வந்து நிறைய எஃபெக்ட் ஆகும். அதனால் பேட்டரி ஸ்ப்ரேனா கூட கொஞ்சம் சேஃப்டி தான், நல்லா இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? ஓகே.
15 டேங்க் வந்துடுச்சாங்க பாருங்க.
பிரகாஷ், இரவு வணக்கம்.
இது எந்த பிரகாஷ்?
சேகர் சார், ஹவுதான்.
ம். இரவு வணக்கம், இரவு வணக்கம் ப்ரோ.
ஓகே, இதே இரவு வணக்கம்.
மறுபடியும் எப்ப மலை Sivan கோயிலுக்கா?
Tata bye see you, thank you thank you thank you மிக்கல்.
சிவன் கோயில் சுத்தறதுக்கு போறீங்களா? மறுபடியும் எங்க இருக்கு சொல்லுங்க.
அடுத்த சுற்றுலா பயணம் எங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுங்க.
ம். சரி. அடுத்த சுற்றுலா பயணம்.
லாஸ்ட் டைமாக வந்து நான் வந்து 501 ரூபா வந்து டொனேஷனாக கொடுத்துருந்தேன் இல்லையா? அடுத்த டைம் வந்து சிஸ்டருடைய நேமை போட்டு 2001 போடுங்க.
எப்படி?
இல்லை போடுங்க நீ 501, 1001, 5001 கூட போட்டுங்க.
500.
போகிறதுக்கு என்ன காசாக பணமா?
சேகர் ப்ரோ கொடுத்த நன்கொடையா?
மெசேஜ் மட்டும் தானே போட போகிறீங்க. நன்கொடை அதையும் தான் சொன்னான் அன்னைக்கு.
நன்கொடை 501. ஆஹ. இது எப்படிங்க?
வைரமுத்து, செவிக்கு உணவு இல்லாத போது, செவிக்கு உணவு இல்லாத போதுதான் சிறிது உணவு வயிற்றுக்கும் ஏற்படும். உங்களின் உற்சாக உரையாடலில் பறந்து சென்றது பசி.
அப்படியா? சூப்பருங்க.
சூப்பர்.
ஓ!
இனிதாய் போயிட்டு இரவு உணவை உண்ணவும்.
சாப்பிடுங்க.
ஓகேங்களா? ஓகே, டாடா வயசு.
என்ன ஒரு அழகான.
ஓகே.